வணக்கம். இன்றைய mukkiya seithigal. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக இன்று முதல் 25ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. ஹரியானாவில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் பெண்களுக்கு மாதம் தோறும் 2000 ரூபாய் வழங்கப்படும் என்று காங்கிரஸ் உறுதியளித்துள்ளது. 8ஆம் வகுப்பு தனி தேர்வர்களுக்கான தேர்வு முடிவுகள் நாளை வெளியிடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 பணியிடங்களை அதிகரிக்க வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழக அரசை வலியுறுத்தியுள்ளார். ராமேஸ்வரம் கன்னியாகுமரி இடையே ஆன்மீக சுற்றுலா படகு சவாரியை இயக்க தமிழ்நாடு கடல்சார் வாரியம் திட்டமிட்டுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜராவதிலிருந்து விலக்கு தர எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்று திமுக எம்பி தயாநிதி மாறன் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஒரு கட்சியின் பேராசையை நிறைவேற்றுவதற்காக இந்திய ஜனநாயகத்தை வளைக்க முடியாது என்று ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திப்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற 25ஆம் தேதி டெல்லி செல்ல உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 200 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 54,600 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 96 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. திருவண்ணாமலையில் வருகின்ற 21ஆம் தேதி தனியார் துறை சிறப்பு வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வார விடுமுறையை முன்னிட்டு நாளை முதல் 3 நாட்களுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வர் பதவி குறித்து முடிவெடுப்பார் என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். மத்திய அமைச்சரவை ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. காஞ்சிபுரத்தில் வருகின்ற 28ஆம் தேதி திமுகவின் பவள விழா பொதுக்கூட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான முதல்கட்ட வாக்குப்பதிவு நேற்று நிறைவடைந்த நிலையில் மாலை 5 மணி நிலவரப்படி 58% வாக்குகள் பதிவாகியுள்ளது. டெல்லி முதலமைச்சர் பதவியை அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ராஜினாமா செய்துள்ள நிலையில் வருகின்ற 21ஆம் தேதி டெல்லி முதலமைச்சராக அதிசி அவர்கள் பதவியேற்க உள்ளார். நடிகர் தனுஷ் அவர்களின் விவகாரத்தில் பெப்சி அமைப்பு தலையிடுவதாக தென்னிந்திய நடிகர் சங்கம் கண்டனம் தெரிவித்துள்ளது. தென்காசி காசி விஸ்வநாதர் சுவாமி கோவிலில் கும்பாபிஷேக திருப்பணிகள் 60% அளவிற்கு நிறைவடைந்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாராக இருந்தாலும் தமிழ்நாட்டில் பெரியாரை தாண்டி பெரியாரை மீறி பெரியாரை தொடாமல் இங்கு அரசியல் செய்ய முடியாது என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். மேலும் தவெக கட்சி தலைவர் மற்றும் நடிகருமான விஜய் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் வழக்கில் குற்றச்சாட்டு பதிவிற்காக அக்டோபர் 1ஆம் தேதி நேரில் ஆஜராக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி உள்ளிட்டோருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இலங்கை ஜனாதிபதி தேர்தல் வருகின்ற 21ஆம் தேதி நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நெல்லை மணிமுத்தாறு அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. அழகர் கோவிலில் பக்தர்களின் வசதிக்காக அறநிலைத்துறை சார்பில் லிப்ட் உள்ளிட்ட நவீன வசதியுடன் கூடிய பிரம்மாண்ட திருமண மண்டபம் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. கேலோ இந்திய விளையாட்டுப் போட்டிக்கு செலவான 43 கோடி ரூபாயை விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்திடம் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மற்றும் அமைச்சர் சேகர்பாபு ஆகியோர் வழங்கினார்கள். இன்று மத்திய அமைச்சரவைக் கூட்டம் நடைபெற்ற நிலையில் இக்கூட்டத்தில் சந்திரயான் 4 திட்டத்திற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. சென்னை சேப்பாக்கம் MA Chidambaram ஸ்டேடியத்தில் இந்தியா வங்கதேசம் இடையிலான டெஸ்ட் போட்டி இன்று நடைபெற உள்ளது. முனைவர் நல்லதம்பி அவர்கள் எழுதியுள்ள ஒளியலை ஓவியர்கள் என்ற நூலினை அமைச்சர் சாமிநாதன் அவர்கள் வெளியிட்டுள்ளார். இந்த ஆண்டிற்கான தமிழ்மொழி இலக்கிய திறனாய்வு தேர்வு அக்டோபர் 19ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதற்காக விண்ணப்பிப்பதற்கு இன்று கடைசி நாள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை பள்ளிக்கரணை சதுப்பு நிலப்பகுதியை முழு சர்வே செய்ய வேண்டும் என்று தமிழக அரசிற்கு தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு கிடைத்த 660 வகையான பரிசுப் பொருட்கள் ஏலம் ஆன்லைன் வாயிலாக துவங்குகிறது. சோளிங்கர் லட்சுமி நரசிம்ம சுவாமி கோவிலுக்கு பக்தர்கள் அதிக அளவில் வருவதால் புரட்டாசி மாத சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் ரோப்கார் இயங்கும் நேரம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. நள்ளிரவு 12 மணி முதல் அதிகாலை 5 மணி வரை ஆன்லைன் விளையாட்டுக்கு தடை விதிப்பது பற்றி தமிழக அரசு ஆலோசனை செய்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு வழங்க வேண்டிய பாதுகாப்பை மத்திய அரசு பலப்படுத்த வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். நடப்பாண்டு BEd படிப்பிற்கான விண்ணப்ப பதிவு தொடங்கி நடைபெற்று வரும் நிலையில் 26ஆம் தேதி விண்ணப்ப பதிவு செய்வதற்கு கடைசி நாள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.